அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள்: துறந்தார் படிவத்தராகி இறந்து ஆராய்ந்து என் செய்யினும் சோர்விலது ஒற்று. ஒற்றனுடைய தன்மையை பற்றி இக்குறளிலே வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். இதற்கான விளக்கத்தை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறு நிகழ்ச்சியை குறிப்பிட விரும்புகின்றேன். நவம்பர் இருபத்தி ஆறு நேற்றன்று ஈரோடை பாய்ந்து வளம் செய்யும் அஞ்சல் மாவட்டமான ஈரோடு மாவட்டத்திற்கு நம் தமிழக முதல்வர் அவர்கள் வருகை புரிந்தார்கள். அவர்கள் மொடக்குறிச்சி அருகே உள்ள ஜெயராமபுரத்திற்கு சென்று மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவ சிலையையும் ஒரு அரங்கத்தையும் திறந்து வைத்தார்கள். அப்பொழுதுதான் மாவீரன் பொல்லான் என்பவர் யார் என்பது பல பேருக்கு ஏற்கனவே பல பேருக்கு தெரிந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் பேருக்கு தெரியாமல் இருந்தது. அப்பொழுது அவர்கள் அனைவரும் அந்த வீரனுடைய நினைவுகளை கூறுமாறு குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்கான பதிவு இது. மாவீரன் பொல்லான் அவர்கள் ஈரோடு மாவட்டம் அரச்சலூரிலே நல்ல மங்காபாளையம் என்ற ஊரை சார்ந்தவர். இவர் ஆறரை அடி உயரங்க, மிக உயரமான நல்ல திடகாத்திரமான ஒரு மிகப்பெரிய போர் வீரர். வாள் பயிற்சி, வில் பயிற்சி, தற்காப்பு கலை அனைத்தையும், மற்போர் அனைத்தையும் தெரிந்தவர். இவருடைய வீரத்தை பார்த்து தீரன் சின்னமலை அவர்கள் ஆயிரத்தி எட்நூறுகளிலே தீரன் சின்னமலை அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றிலே தன்னுடைய மெய்க்காப்பாளனாக இவரை வைத்துக் கொள்கிறார். இவரும் மெய்க்காப்பாளராக தீரன் சின்னமலை அவர்களுக்கு மிகவும் நன்றியோடு இருக்கின்றார். அந்த காலத்திலே வெள்ளையர்கள் தீரன் சின்னமலை இரு இருவருக்கும் அடிக்கடி சண்டை வரும். ஆகவே இவர் என்ன செய்தார் என்றால் ஆங்கில படையிலே ஒரு ஒற்றராக நுழைகின்றார். அந்த காலத்திலேயேங்க ஒற்றர் ஒற்றராக சென்று அங்கே ஆங்கிலேயருடைய நடவடிக்கைகள் அனைத்தையும் ஒற்றறிந்து தீரன் சின்னமலை அவர்களுக்கு தெரிவிப்பார். அதன்படிதான் ஆயிரத்தி எண்ணூற்று ஒன்றிலே பவானி ஆற்றங்கரை போரிலே தீரன் சின்னமலை வெற்றி பெற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டிலே அரச்சலூர் சென்னிமலை போரிலே வெற்றி பெற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றிலே அரச்சலூர் போரிலே வெற்றி பெற்றார். அப்பொழுது தளபதியாக இருந்த கர்னல் ஹாரிஸ், ஆங்கில தளபதி, அவருக்கு ஒரே குழப்பம், என்னடா நாம் இவ்வளோ பெரிய படையை வச்சிருக்கிறோம், நம்ம ஜெயிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, தீரன் சின்னமலை பிறந்த ஊர் ஓடாநிலை, அவங்க வந்து தீரன் சின்னமலை தங்கியிருக்கார். இது ஹாரிஸுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே ஹாரிஸ் ஒரு பெரும் படையுடன் வருகின்றார். இதை துப்பறிவாளராக இருந்த மாவீரன் பொல்லான் அவர்கள் உடனே ஒரு தூது அனுப்புகிறார். அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு தூதுனா தன்னுடைய செருப்பு, புது செருப்பு ஒன்று வாங்கி அதில் வந்து ஒரு சீட்டு மாதிரி வச்சு எழுதி அனுப்புவாருங்க. உடனே அந்த மாவீரன் அது தீரன் சின்னமலை அவர்கள் அதை பார்த்தார். அதில் என்ன எழுதியிருந்தது என்றால், இப்பொழுது ஹாரிஸ் வந்து பெரிய படையோடு வருகிறார், நீங்கள் சண்டை போடாமல் தலைமறைவாக சற்று காலம் இருங்கள், அப்பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று எழுதியிருந்தது. அப்போ தீரன் சின்னமலை அவர்கள் ஓடாநிலையிலிருந்து புறப்பட்டு வேறொரு இடத்துக்கு சென்று விட்டார். ஹாரிஸ் அவர்கள் வந்து பார்த்தார். அப்போ யாருமே இல்லைங்க அரண்மனையில். அப்போது ஹாரிஸுக்கு ஒரே கடுங்கோபம், என்னடா இவர் தீரன் சின்னமலையை பிடிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த இடத்துல செருப்பு இருக்குது. செருப்பில் பார்த்தா ஒரு பேப்பருங்க. அந்த பேப்பரில் குறிப்பு இருந்தது. அப்பொழுது அந்த குறிப்பு எழுதியவர் பொல்லான் என்பது தெரிய வந்தது. பொல்லான் உடனே கைது பண்ணி அவர் ப கடுமையான சித்திரவதை செய்கின்றார். அவரோட தோல்லாம் அப்படியே கிழிக்கிறாங்க, ரத்தம் சொட்டுது. எங்கே தீரன் சின்னமலை இருக்கார், சொல்லு சொல்லு சொல்லுன்னு அவர் சொல்லவே இல்லைங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்திலே பொல்லான் அவர்களை ஜெயராமபுரத்திலே சுட்டுக் கொள்கின்றார்கள் ஈர இர ஈவு இரக்கமே இல்லாத வெள்ளையர்கள். அப்போ ஜெய கடைசி விரலும் ஒற்றராக இருந்து தன்னுடைய தலைவனை காட்டி கொடுக்காத ஒரு மிகப்பெரிய மாவீரர் தாங்க பொல்லானவர்கள். அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாரு, துறந்தார் படிவத்தராகி, சாமியார் போல வேஷம் போட்டு ஏதோ ஒரு வேஷத்தை போட்டு இறந்து ஆராய்ந்து சிறப்பாக ஆராய்ச்சி செய்து என் செய்யினும் எதிரிகள் என்ன நமக்கு துன்பம் தந்தாலும் சோர்வில்லது ஒற்று, சோர்வே இல்லாமல் ஒற்றராக இருக்கணும் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. அந்த மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு ஒரு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழக அரசு அந்த மாவீரனுக்கு ஒரு சிலையை வைத்து ஒரு மணிமண்டபத்தை திறந்தார்கள்லாம், அவர்களுக்கு மிக்க நன்றி ஐயா.